பிறருக்காக வாழ்பவர்களா நீங்கள்? வாழ்க்கையில சந்தோஷன்ற பக்கத்தை பார்க்காதவர்களா? வாழ்க்கையை கொஞ்சம் ஃப்ரீயா விட்டு பாருங்க, வாழ்க்கை உங்களுக்கு சொர்க்கமா மாறும். பல கேள்விகளை நீங்க கேட்கணும். அந்த கேள்விகளுக்கு பதில்கள் உங்கள் இடத்திலே அது பெறப்படும். பெற்ற பதில்கள் தான் உங்க வாழ்க்கையை வளப்படுத்தவும் உங்க வாழ்க்கையில சந்தோஷத்தை கொடுப்பதும் அமையப்போகுது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, முடியாதுன்ற ஒரு விஷயமே அன்பே சாய் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சாய்பாட குழந்தைங்களுக்கு இருக்கக்கூடாது. முடியாதது அப்படின்றது எதுவுமே இல்லை. பல துன்பங்கள் செயற்கையாக உருவாக்கப்பட்டது, இயற்கையாக இல்லை. இயற்கையாக இருக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம், செயற்கையாக இருக்கிறது கொஞ்சம் ஈஸி ஃபார்முலா தான். அந்த ஃபார்முலா என்னன்றதை இதில் நம்ம சொல்லியிருக்கோம். அப்ளை பண்ணுங்க, சந்தோஷமா இருங்க.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.
சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, நிம்மதியா வாழணும், சந்தோஷமா இருக்கணும். எப்பொழுதும் நம்மளுடைய மனசு துரு துரு துருன்னு குழந்தை மாதிரி இருக்கணும். அதுக்கு நாம என்ன செய்யணும் அப்படின்றது தான் இந்த பதிவு. இப்பெல்லாம் 40 வயசு ஆனாவே 400 வருஷம் வாழ்ந்த மாதிரி ஃபீல். 40 வந்தாவே 400 மாதிரி. இன்னும் சிலர் என்ன பண்றாங்க, 40 ஆயிடுச்சு, இனி என்ன வாழ்க்கை இருக்கு, பையன் காலேஜ் முடிச்சிட்டான், சம்பாதிப்பான் அப்படின்னு ஆண்களும் ரெஸ்ட் எடுக்க வராங்க, பெண்களும் ரெஸ்ட் எடுக்க வராங்க.
வாழ்க்கையில் 40 ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்னைக்கு ஒரு சாய்ராம் கேட்ட கேள்விக்கு ஆன்சராக கூட இதை வச்சுக்கலாம். 40 ஆயிடுச்சு சாய், என்ன இனி என்னென்ன பண்ணுறது? ஸோ ஃபாரினர்ஸ் எல்லாமே 40க்கு மேலே தான் வாழ்க்கையே ஸ்டார்ட் ஆகுது தெரியுமா உங்களுக்கு? 40 வயசு வரைக்கும் அவங்க வாழ்க்கையை வாழ்கிறாங்க. அதை கற்றுக்கிறதுக்கே 40 வருஷம் தேவைப்படுது. என்ன தப்பு பண்ணோம், என்ன செஞ்சோம், எதெல்லாம் செஞ்சிருக்க கூடாது, அதை எல்லாம் 40க்குள்ளே 40க்கு மேலே தான் அதை பேஸ்மெண்ட்டாக வச்சு அவங்க வாழ்க்கை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஆனால் நாம ஸ்டார்ட் பண்ண வேண்டிய இடத்துல வாழ்க்கையை ஒரு எண்டு கார்டு போட்டு க்ளோஸ் பண்ணுறோம். நம்ம லைஃப்ல நிறைய விஷயங்கள் கற்றுக்க வேண்டியது ஏராளமாக இருக்கு. உங்களுக்காக வாழுங்க, அவ்வளோதான். மற்றவங்களுக்காக வாழாதீங்க. நமக்காக நம்ம வாழும் நாட்கள் ரொம்ப குறைவு. வருஷத்துல 365 நாட்கள் அப்படின்னா நமக்காக வாழக்கூடிய நாட்கள் எவ்வளோ தெரியுமா? ஒரு 20ல இருந்து 30 நாட்கள் தான். அது நம்ம பர்த்டேவா இருக்கும், இல்லை முக்கியமான அக்கேஷனாக இருக்கும், ஏதாவது சம்திங் இருக்கும். மற்றது எல்லாமே மற்றவர்களுக்காக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். மற்றவங்க நம்ம மதிக்கணும்னு சொல்லி மனசுல திடப்படுத்திக்கிட்டு நம்ம பெரிய பெரிய காரியங்களை செஞ்சுக்கிட்டு அது தோல்வியை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். உங்க வாழ்க்கை உங்களுக்கானது மட்டும்தான். என்னைக்கு உங்க வாழ்க்கைய உங்களை சுத்தி நீங்க பாக்குறீங்களோ அப்பதான் அதனுடைய வாழ்க்கையோட புரிதல், அர்த்தங்கள் உங்களுக்கு தெரியும். இங்க பல பேர், நம்ம எல்லாருமே மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸு. பட் நாம குழந்தைங்களை சேர்க்கக்கூடிய ஸ்கூலுக்கு எப்படி சேர்ப்போம்னா, இருக்கிறதுலே ரிச்சஸ்ட் ஸ்கூல் எங்க இருக்குன்னு பார்ப்போம். அது ஃபினான்ஷியலாக ஒத்து வராதுன்னு தெரியும். அது வானத்துக்கும் பூமிக்குமா இருக்கும். ஓகே, அது செட் ஆகாது. அடுத்த கேட்டகரி இருக்கக்கூடிய ஸ்கூல் பார்ப்போம், அதுவும் செட் ஆகாது. மூணாவதா ஒரு கேட்டகரி ஒரு ஸ்கூல் பார்ப்போம், அது ஓகேவா இருக்கும். அதுக்கு கூட என்ன பண்ணுவோம், ஃபீஸ் கட்டுறதுக்கு கூட கடனை வாங்கி கட்டுவோம். இப்போ என்னன்னா, குழந்தைங்க படிக்கணும், ரைட்டு, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் இந்த ஸ்கூலில் படித்தாதான் எங்களுக்கு மதிப்பு, எங்கள் குடும்பத்துக்கு மதிப்புன்னு சேர்க்கிறவங்க ஜாஸ்தி. எத்தனையோ தமிழ் மீடியம் ஸ்கூல் ஓரளவுக்கு நல்ல ஸ்டாண்டர்டாகவே இருக்கு. தமிழ் மீடியம் ஸ்கூலா, ஐயோ வேண்டாம் அப்படின்ற ஒரு மனசும் இங்கே இருக்குது.
ஸோ என்ன ஆனாலும் சரி, நல்ல மதிப்பு மிக்க மனிதர்களாக நம்ம மாறணும்னா மற்றவர்கள் என்னென்ன செய்கிறாங்களோ அதை மட்டுமே நம்ம வாழ்க்கையில ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் தான் நம்ம நிறைய தோத்து போகிறோம், நிம்மதியை நாம் இழக்கிறோம். நிம்மதியை இழந்ததுக்கு அப்புறம் கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்கிறோம், எனக்கு இவ்வளோ கஷ்டங்கள் இருக்கு, இவ்வளவு கண்ணீர் வருது, நீ என்ன செய்யற, எனக்காக ஏதாவது செய்ய மாட்டியா அப்படின்னு. ஒரு போலியான வாழ்க்கையை வாழ்வது தான் பெருமைன்னு நினைக்கக்கூடிய காலத்துல இன்னைக்கு இருக்கிறோம். மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, உங்களுக்கான வாழ்ந்த நாட்கள் சுமாரா எத்தனை பர்சன்டேஜ்? 100%னா 100% நான் எனக்காக வாழ்ந்திருக்கேன், மற்றவங்களை பத்தி நான் கேர் எடுக்கல, மற்றவங்க இப்படிலாம் நினைக்கணுன்றதுக்காக என்னோட வாழ்க்கை முறையை நான் மாற்றி அமைச்சிக்கல, எனக்கு பிடிச்ச வாழ்க்கையை மட்டும்தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்றவங்க எத்தனை பேர்? 100%. நீங்க 100க்கு எத்தனை மதிப்பெண் கொடுக்குறீங்களோ மதிப்பெண் கொடுங்க. ஒரு மனுஷனுடைய அளவில்லாத ஆசைகள் அவனுக்கு அளவில்லாத துன்பத்தையும் கொடுக்குது. நல்லா யோசிச்சு பாருங்க, எதுல ஆசைப்படுறோமோ அதுதான் நமக்கு துன்பத்தை வழி கொடுக்குது. ஆசைப்படாத எதுவுமே நமக்கு சொர்க்கம், ஆசைப்பட்ட எல்லாமே நமக்கு நரகமா மாறுது. இதுல இருந்து மீண்டு வரணும் அப்படின்ற ஆசை நமக்கு இருந்தா தப்பே இல்லை. ஆனா மீண்டும் மீண்டும் வலைக்குள்ள சிக்கிக்கிட்டே இருக்கும். அதே வலைக்குள்ள மீண்டும் மீண்டும் சிக்கிறோம். இதுல இருந்து மீள்வதற்கு தான் நான் சொல்றேன், உங்களுக்கான வாழ்க்கைய நீங்க வாழ ஆரம்பிச்சீங்கன்னா தான் அந்த வாழ்க்கையில ஒரு தெளிவும் ஒரு பலமும், ஏன் எல்லாத்தையும் தாண்டின ஒரு வெற்றியும் அது கொடுக்கும். இல்லைன்னா தோல்விகள் நிரந்தரமாக்கப்படும். யார் என்ன சொன்னாலும் அதை பத்தி கவலைப்படக்கூடாது. கடவுளோட வார்த்தைகள் ஒன்றே நம்ம வாழ்க்கையோட லட்சியமா இருக்கணும். பெருமைக்காக வாழ்வதால வாழ்க்கையில எந்த சந்தோஷமும் இல்லை. நீங்க பெருமைக்காக வாழணும் அப்படின்னும் போது போலியான வாழ்க்கையை வாழ்ந்து அந்த இமேஜை டெவலப் பண்றதுக்கே உங்க வாழ்க்கையில பல நாட்கள் ஆயிடுது. அப்போ எப்போ உங்க வாழ்க்கையில ஏற்பட்ட சவால்களை நீங்க சந்திச்சு அதுல இருந்து மீண்டு வருவீங்க. ஸோ சவால்களை சந்திக்க முடியாமலே போயிடுது நிறைய பேரோட வாழ்க்கை.
மனசுல அவ்வளவு அழுத்தம். அழுத்தம் என்ன பண்ணுது? வாழ்க்கைய வாழ முடியாத அளவுக்கு தள்ளி விட்டுடுது. இதுல இருந்து கத்துக்கக்கூடிய விஷயங்கள் என்னப்பா அப்படின்னு கேட்டா, உங்க வாழ்க்கையில துன்பத்தை நீங்க அடைஞ்சதுக்கு காரணம் நீங்க உங்க நிலையில இருந்து அந்த வாழ்க்கைய வாழல, அதனால ஏற்பட்ட பெரும் துன்பம் தான். ஒன்றும் இல்லை, நம்ம சம்பாதிக்கிறோம், சம்பாதிச்சதுக்கு ஏத்த மாதிரி நம்ம செலவு பண்றோமா? 10,000 ரூபாய் நம்ம சம்பாதிக்கிறோம்னா நம்ம ஒரு 8,000 ரூபாய்க்கு வந்து செலவு பண்ணி 2,000 ரூபாய் சேமிக்கணும். ஆனா 10,000 ரூபாய் சம்பாதிக்கிறோம், ஆனா செலவு எவ்வளவு தெரியுமா ஆகுது? 15,000 ரூபாய் ஆகுது. அப்போ 5,000 ரூபாய் என்னைக்கு ஆச்சோ அன்னைக்கே நம்ம தெளிவா இருக்கணும். 5,000 ரூபாய் ஆகுது, கம்மி பண்ணணும் அப்படின்னு. ஆனா அதை பொருட்படுத்தல, 5,000 தானே, அடுத்த மாசம் பார்த்துக்கலாம். அடுத்த மாசம் என்ன ஆகுது? இந்த 10,000த்திலே குறையுது. ஏற்கனவே 5,000 ஷார்ட்டேஜ், இப்போ இன்னும் ஒரு 5,000 ரூபாய் சேருது. இப்போ 10,000 ரூபாய் உங்களுக்கு கடன் இருக்குது. அந்த 10,000த்துல ஆரம்பிச்ச கடன் இன்னைக்கு 1 லட்சத்துல இருந்து 10 லட்சம் வரைக்கும் போகுது. இந்த கடனை அடைக்கிறதுக்கு நம்ம பல முயற்சிகள் செய்கிறோம். ஏன்னா கடன் வந்து ரொம்ப கடல் அளவு இருக்குது. கடனை நினைச்சு பார்த்தா இங்க பல பேருக்கு தூக்கம் வரல. நான் சொல்றது கரெக்டு தானே? அப்ப துன்பம் எங்கேருந்து பிறக்குது? இந்த கடன்ல இருந்து பிறக்குது. அப்போ ஏதோ ஒரு விஷயம் ஆசைப்பட்டு அந்த 5,000 ரூபாய்க்கு நம்ம ஏதோ வாங்கணுமோ, செஞ்சோமோ, கொடுத்தோமோ, அங்க இருந்து ஆரம்பிச்சது. ஸோ ஆசைப்பட்டதால துன்பம் வந்தது, துன்பம் வந்ததால விரக்தி வந்தது, விரக்தி வந்ததால வாழ்க்கையில எதையுமே சாதிக்க முடியாத அளவுக்கு நம்ம வாழ்க்கை நம்மளை கைவிட்டு போயிடுச்சு. எக்ஸாக்ட்லி கைவிட்டு போயிடுச்சு. ஸோ நிறைய பேருக்கு வாழ்க்கை அவங்க கண்ட்ரோல்ல இல்லை, அவுட் ஆஃப் கண்ட்ரோல். யாரோ தன்னை இயக்கிற மாதிரி ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு மனநிலையில நிறைய மனிதர்கள் இருக்காங்க. உனக்கு தேவையானதை தேர்ந்தெடு. இன்னைக்கு காலையில கொடுத்த ஆடியோ ரொம்ப அற்புதமா இருந்துச்சுன்னு ஒரு சாய்ராமுடைய கமெண்ட். இந்த கமெண்ட் ஃபுல்லா பார்க்கல, எனக்கு ஆடியோ அனுப்பியிருந்தாங்க. அப்போ நம்ம வாழ்க்கை எவ்வளவுக்கு எவ்வளோ ஆசைகளை குறைத்து கொள்ள முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளோ அருமையான அற்புதமான ஒரு வாழ்க்கையை நம்ம இங்க வாழலாம், சாதிக்கலாம். மெயின் இஷ்யூ என்னன்னா, மற்றவங்களுக்காக வாழக்கூடிய வாழ்க்கையை தான் வாழ்ந்து இன்னைக்கு வரைக்கும் நமக்கு சந்தோஷம் கிடைக்காமலே போகுது. ஒரு சாய்ராம் சொன்னாங்க, நிறைய காசு இருக்குங்க, நிறைய பணம் இருக்கு, நிறைய புகழ் இருக்கு, நல்ல செல்வாக்கு மிக்க குடும்பம், ஆனா மனசுல மட்டும் ஒரு நிம்மதி இல்லைங்க அப்படின்னு. ஸோ மனசுல நிம்மதி இல்லை. ஏன் நிம்மதி இல்லை அப்படின்னா, இந்த ஸ்டேட்டஸை மெயின்டைன் பண்றதுக்காகவே அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ஒரு ட்ரெஸ் எடுக்கணும்னா கூட நம்ம என்ன பண்றோம், நமக்கு பிடிச்ச ட்ரெஸ் எடுக்க மாட்டேன்றோம். அந்த ட்ரெஸ்ஸில் என்ன ரேட்டு இருக்குதுன்னு பார்க்குறோம், அது என்ன பிராண்ட் இருக்குதுன்னு பார்க்குறோம். அந்த பிராண்டு இருக்கணும், அந்த ரேட்டு இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்ம வாங்குவோம். பிடிச்சி வாங்குனீங்க இல்லை, ரேட்டுக்காக வாங்கினேன். பிடிச்சு வாங்கினவங்க அப்படியே ஒரு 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 பொருளோட விலை ஒரு 200 ரூபா அப்படின்னா அந்த பொருள் நான் 2000 ரூபாய்க்கு வாங்கணும்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்காங்க. இதெல்லாம் அவசியமே இல்லாதது. என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்களோ அது வெளிப்படையாக சொல்றதுல என்ன தப்பு இருக்க போகுது? அப்போ உங்களையே நீங்கள் என்ன பண்றீங்க, ஒரு ஆர்டிஃபிஷியலாக உருவாக்கி வச்சிருக்கீங்க. ஒரு ரோபோட்டிக் மாதிரி கீ கொடுத்தா ஆடுற பொம்மையா நீங்க. அப்ப நாம நம்ம வாழ்க்கைய பிறர் கையில கொடுத்துட்டோம். பிறர் கையில கொடுத்ததால அவன் எப்படி ஆட்டு வைக்கிறானோ அப்படி ஆடிக்கிட்டு இருக்கோம். அப்போ எனக்கு வலிக்குதுன்னு சொல்லி அழுவுறோம். அர்த்தமே இல்லை. உன் வாழ்க்கைய ஏன் நீ அவங்கிட்ட கொடுத்த? அது அவசியமே இல்லையே. அவசியம் இல்லாததை ஏன் அவசியமாக்குற? அவசியம் இல்லாததை அவசியமாக்குனதால அவசியம் இல்லாத சங்கடங்களும் துன்பங்களும் அவமானங்களும் உனக்கு இப்ப அவசியமாக்கப்படுகிறது. அவன் கேட்கிறோம்ல, எனக்கு இந்த அவமானம் தேவையான்னு கேட்கிறோம். அப்போ ஏதோ ஒரு இடத்துல சரியான முறையில வாழல, அதனால வாழ்க்கையில தோத்து போனோம். அப்ப சரியான முறையில வாழாததுக்கு பொறுப்பு ஏற்கக்கூடியவன் நானே. அதை நான் சரி பண்ணிக்கிறேன், அதை நான் திருத்திக்கிறேன், இனி என் வாழ்க்கைய உயர்த்துவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய தனி மனிதன் எவனோ அவனே வாழ்க்கையில சந்தோஷமா வாழலாம். எத்தனையோ பெண்கள், எத்தனையோ ஆண்கள் எல்லாமே குடும்பத்துல இருக்கிறவங்க தான். குடும்பம்னா பேச்சுலர்ஸ் இல்லை, ஃபேமிலியோட இருக்கிறவங்க தான் சொல்றேன். எல்லாருக்கும் ஒவ்வொரு விதமான நெருக்கடி. நம்ம குடும்பத்தை அவங்க என்ன நினைப்பாங்கன்றதுக்காகவே நம்ம குடும்பத்துல பல பொருளை வாங்கி குவிக்கிறோம். ஏன்னா நான் பணக்காரர் அப்படின்றத காட்ட விரும்புறோம். அதனாலேயே பல விற்கக்கூடிய நல்லா ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய டிவியை கூட எக்ஸ்சேஞ்சில் போட்டு வேற ஒரு டிவியை மாட்டி வச்சு வீட்டுக்கு இதுக்குன்னு 4 பேரை வர வச்சு காஃபி டீ கொடுத்து அந்த டிவி வாங்கினதை பேச வைக்க பல முயற்சிகள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். புரியுதா உங்களுக்கு? டிவின்றது நீங்க பார்க்க, அந்த டிவி ஓடுதா பரவாயில்ல, ஓடலைன்னா வாங்கிக்கலாம். ஓடுற டிவியன் இது நிறைய நடந்திருக்கு. என்கிட்ட நான் சொல்றது எல்லாமே கற்பனை எல்லாம் இல்லை. என்கிட்ட நீங்க சொல்லக்கூடிய விஷயத்தை தான் திருப்பி நான் பலருக்கு சொல்றேன்.
சோனி டிவி கிட்டத்தட்ட 75,000 ரூபாய் எத்தனையோ இன்ச் சொன்னாங்க அந்த அம்மா. எங்க தங்கச்சி வாங்கினாங்க, அதனால நாங்களும் வாங்கி என்னோட வீட்டுக்காரரை நான் ரொம்ப வந்து டார்ச்சர் பண்ணேன். அந்த டிவி தான் வாங்கணும். என்னுடைய தங்கச்சி வாங்கும்போது அக்கா வந்து எப்படி வாங்கணும்னு சொல்லிட்டு என் தங்கச்சி வாங்கின டிவியை விட ஒரு 5 இன்ச்சோ 6 இன்ச்சோ பெருசாக நான் வாங்கினேன். என்னைக்கு அந்த டிவி வாங்கினமோ அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கு பிரச்சனை. டிவி வந்த நேரம் சரியில்லைன்னா, டிவி வந்த நேரம் சரியில்லைன்னு இல்லை, டிவியை வந்து போட்டி போட்டு வாங்கின நேரம் சரியில்லை. இப்படிதான் நம்ம வாழ்க்கையில நம்ம கூட பிறந்தவங்க கிட்ட கூட நாம வந்து பெருசா நான் இருக்கேன், பெருசா நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், நீ எல்லாம் என்ன, அந்த ரேஞ்சுக்கு நம்ம மனநிலை அவ்வளவு ஒரு இடத்தை நோக்கி போகுதுன்னா அப்ப நம்ம வாழ்க்கையில கஷ்டம் வராதான்னு. அப்ப 75,000 ரூபாய் ஒரு டிவி நீங்க யோசிச்சு பாருங்க, தேவையா? காசு இருக்கிறவன் வாங்குறான், அவனுக்கு பிரச்சனை இல்லை, அவனுக்கு வருமானம் பல இடத்துல இருந்து வருது. நமக்கு இருக்கக்கூடியத வருமானம் இங்கேருந்து தான். ஒரு மாசம் நம்ம சம்பளம் வரலன்னா நம்ம அடுத்தவங்களை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில நம்ம இருக்கோம். அதை ஏன் மறக்கிறோம்? அதை ஏன் மறக்கிறோம்னு தெரியல. அதை மறக்காம இருந்திருந்தா இந்த நிலை வந்திருக்காது இல்ல. இது வந்து ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்றேன். இது போலதான் பல விஷயங்களை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கோம். ஸ்கூலுக்கு குழந்தைங்களை படிக்க வைக்கிறது, காலேஜுக்கு பசங்களை படிக்க வைக்கிறது, என் குழந்தைங்க மற்ற குழந்தைங்களோட தனித்துவமா இருக்கணும்னு சொல்லி எல்லா கிளாஸ்க்கும் அட்டன் பண்றது, குழந்தைங்களுக்கு சாகக்கூடிய செலவுக்கும் அந்த வீட்டில் வரக்கூடிய வருமானத்துக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது. அப்போ ஒரு ஒரு மாசமும் ஷார்ட்டேஜ். கடைசியில குழந்தைங்க தமிழ் மீடியத்துக்கு போறாங்க, வேற வழி இல்லைன்னு. அப்ப நல்லா இந்த இடத்துல இருந்துட்டு தமிழ் மீடியத்துக்கு போனா அந்த குழந்தையோட மனநிலை எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஏன்னா நீங்க என்ன சொல்லி வளர்த்து வச்சிருக்கீங்கன்னா, குழந்தைங்க கிட்ட இந்த இடத்துல நான் நீ இருக்கணும், அப்பதான் உனக்கு மதிப்புன்னு சொன்ன நீங்க உங்க ஃபினான்சியல் ரொம்ப டல்லா இருக்கும்போது வேற வழி இல்லாம அந்த குழந்தைங்களை அந்த ஸ்கூல்ல சேர்த்து படிக்க வச்சீங்கன்னா அந்த குழந்தை என்ன நினைப்பாங்க? அவமானமா நினைப்பாங்க, அசிங்கமா நினைப்பாங்க, மானம் போச்சுன்னு நினைப்பாங்க. இது மாதிரி தான் நம்ம பல விஷயங்களை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கோம். இதுல இருந்து மீண்டு வருவதற்கு தான் நீங்க உங்களுக்கு தகுந்த மாதிரியான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்களான்றத கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க.
எந்த அளவுக்கு நாம நம்மளை அனலைஸ் பண்றோமோ, கேள்விகள் கேட்கிறோமோ, அந்த அளவுக்கு நமக்கு தெளிவுகளும் ஏற்படும். ஏன்னா உங்களுக்கு தேவையான அத்தனையும் உங்களுக்கு உள்ளதான் இருக்குது. வெளியில தேடாதீங்க. வெளியில தேடுனீங்கன்னா எதையுமே பெறவே முடியாது. பெறுவது அனைத்தும் ஒரு இடத்துல இருக்கும்போது நீங்க கேட்கக்கூடிய இடம் வேற ஒரு இடத்தில் இருந்தால் அது எப்படி பெற முடியும்? நானும் லைஃப்ல நிறைய தேடி பார்த்தேன், வெளியில வெற்றி கிடைக்குமா அப்படின்னு. வெற்றி எங்கேயுமே இல்லை. எல்லா மனுஷங்களும் தனக்கு வெற்றி வந்த மாதிரி ஒரு பாவலா பண்றாங்களே தவிர யாருமே வெற்றி பெறல. 1000 ஸ்ட்ரெஸ், லட்சம் ஸ்ட்ரெஸ், எங்கேயுமே இல்லை. அப்பதான் யோசிச்சேன், எல்லாரும் நம்மளை விட மோசமாக தான் இருக்காங்க அப்படின்னு ஒரு ஆறுதல் கிடைச்சது. அந்த ஆறுதல் தான் வெற்றிக்கு அடித்தளமும் போட்டது. ஓகே, நாம கொஞ்சம் வித்தியாசப்பட்டு பயணிப்போம். என்னதான் நம்மக்கிட்ட இல்லை அப்படின்னு யோசிப்போம். இதெல்லாம் இல்லைன்னு சில லிஸ்ட் அவுட் பண்ணோம். என்ன இருக்குதுன்னு பார்த்தோம், அதுவும் நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணோம். எது எதெல்லாம் தேவையோ அதை ஃபுல்ஃபில் பண்ணோம். அப்போ அதை எல்லாமே நமக்கு வாழ்க்கையில ஒரு வரமா கிடைச்சது. நீங்களும் சரி, பிஸ்னஸும் சரி, எவ்ரி திங் ரைட்டா, every thing is a possible. முடியாதது அப்படின்றது எதுவுமே இல்லை. ஏதாவது ஒரு டாஸ்க் கொடுத்தா கூட அது முடியறதுக்கு உண்டான வழிகள் என்ன நாட்கள் ஆகும், மாசங்கள் கூட ஆகும். ஆனா ஃபைனலி நம்ம முடிச்சிடலான்ற ஹோப்பே கடவுள் நமக்கு கொடுத்துருக்காரு. ஏன்னா உன்னால் எதுவும் முடியும் என்று அவர் சொன்னதன் வாக்கு தத்துவத்தை நான் இங்க உங்க முன்னாடி சொல்லும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. ஸோ வாழ்க்கையில வெல்வதற்கு உண்டான அத்தனை சாத்திய கூறுகளும் உங்களிடம் இருக்கிறது. பொறுமையோடும் நிதானத்தோடும் பயணித்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில எல்லாம் கூடும் சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.